ஓம். சர்வாதிசோபிஜயதி பிரஜாபதிர்வை தசஹோதృணாகம் ஹோதா சோமश्चतुर्होतृणागं ஹோதா அக்னிः பஞ்சஹோதృணாகம் ஹோதா தாதா ஷட்ஹோதృணாகம் ஹோதா அர்யமா சப்தஹோதృணாகம் ஹோதா ஏதே வை சதுர்ஹோதృணாகம் ஹோதாரः தான் ய ஏவம் வேத சர்வாசு பிரஜாஸ்வன்னமத்தி சர்வாதிசோபிஜயதி. ஓம். சர்வேஷாம் விதுஷாம் லக்ஷணஜானாம் வேதாத்தியனஞானசம்பன்னானாம் சரணாரவிந்தயோः சந்நிதானே அபரிமிதான் ஆனந்தசகிதான் மதீயான் பிரணாமான் சமர்ப்பிய சமர்ப்பிய घनपाठम् अधिकृत्य द्वित्राणि वाक्यानि प्रस्तूयते। तत्र इतः पूर्वम् अष्टमे भागे घनपाठम् अधिकृत्य ईषद् मया उपन्यस्तम्। सोऽयम् उपन्यासः अस्मिन् नवमे भागे अनुवर्तते। அதாவது எட்டு பாகங்கள் முடித்துவிட்டு ஒன்பதாவது பாகத்தை ஆரம்பிக்கிறேன். தத்திர தமிழிலேயே சொல்கிறேன், சம்ஸ்கிருதம் ஈஸியாக வருகிறது, இருந்தாலும் ஜனங்களுக்கு புரிய வேண்டுமாகையால் திராவிட பாஷாயாமேவ வதாமி. இந்த கனபாடமானது அத்தியந்தம் அசாஸ்திரியம், பிரமாணரஹிதம், அப்பிராமாண்யம், ததாபி தஸ்ய பாடஸ்ய ஃபலம் கிஞ்சிதபி நாஸ்தி, சம்பாவனாயாः ஆதிக்யம் இத்தியாதிகமேவ பிரஜாஜனமனோரஞ்சனார்த்தமேவ கனபாடः கல்பிதः இது என்று முன்னாடி சொல்லி முடித்தேன். ஜனமனோரஞ்சனார்த்தமாகத்தான் கனபாடம் கல்பிக்கப்பட்டதே தவிர விதிவாக்கியம் இல்லாமலேயே கனபாடமானது நாம் சொல்லி வருகிறோம். கௌண்டின்ய சிக்ஷையில் இருக்கிறது என்று சில பேர் சொல்கிறார்களே என்று கேட்டால், சாகாந்தரம் அதிகிருத்திய சோயம் சிக்ஷா பாடः பிரவர்த்திக்கிறது. கிருஷ்ணஸ்ய யஜுஷாக்கா ஷடசீதிருதாகிருதாக என்று சொன்னேன். எண்பத்தி ஆறு சாக்கைகள் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் இருப்பதாக நாம் கூறினோம் அல்லவா? அதில் பிரதம சாக்கா தைத்திரிய சாக்கா, த்விதீய சாக்கா மைத்ராயணீய சாக்கா, திருத்தீய சாக்கா காடக சாக்கா, இது மூன்று சாக்கைகள் தான் தற்பொழுது ஜீவதசையில் அத்தியன தசையில் பிரச்சாரத்தில் உள்ளன. மைத்ராயணி சாக்கையிலும் சலக்ஷண கனாந்தம் அத்தியனம் விதி விகிதமேவ. தத்திர கனபாடः அவசியம் வர்த்ததே, அவசியம் வக்தவ்யः इति விதி விதிவாக்கியம் வர்த்ததே மைத்ராயணீய சாக்காயாம். ஏன்னா காஞ்சிபுரம் மூலாம்நாய சர்வஜபீடாதீஸ்வராணாம் ஸ்ரீமதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சஞ்சமீந்திராணாம் சதாபிஷேக மகோத்சவ சந்தர்ப்பம் அதிகிருத்திய மும்பை நகரே ऋग्वेदघनपाठः शाकलशाखायां बाष्कलशाखायां च एवं शुक्लयजुर्वेदघनपाठः, एवं कृष्णयजुर्वेदे तैत्तिरीयशाखायां मैत्रायणीयशाखायां च घनपाठः इति घनपारायणं सम्पूर्णतया सञ्चालितं श्रीमठैः நிர்வாககைश्च. அந்த மாதிரி அப்போ கனபாராயணமானது சிக்ஷாந்தரங்களில் சொல்லப்பட்ட கௌண்டின்ய சிக்ஷை முதலிய சிக்ஷா கிரந்தங்களில் சொல்லப்பட்ட கனபா கனபாடம் அதிகிருத்திய சொல்லக்கூடிய பிரமாண வாக்கியங்கள் எல்லாமே தைத்திரிய சாக்கையில்தான் அன்வயிக்க வேணும் என்கிற நியமம் கிடையாது. மைத்ராயணி மைத்ராயணிய சாக்கைக்கும் அன்வயிக்கலாம் அல்லவா? ஏனெனில் காரணம், பிராதிசாக்கியமானது ஜடா விஷயத்தில் பிரவர்த்திக்காது என்று சொல்லி ராயேச இந்திரபூர்வச்சாகார பரே என்கிற சூத்திரத்தில் ஈஷது பிரமாணத்தை காண்பித்து நகர்ந்து விட்டார் பிராதிசாக்கியக்காரர்கள். அனந்தரம் சிக்ஷாசாஸ்திரத்தில் ஜடாபாடத்தை விஸ்தாரமாக சொல்லி விதிவாக்கியமாக எழுதிவிட்டார்கள். நவசிக்ஷையில் கனபாடம் அதிகிருத்திய ஈஷதபி பிரமாணம் ந பிரதிபாத்தியதே.
இந்த மாதிரி தான் வியாச சிக்ஷையிலும் ஆமூலாக்கிரம் பரிசீலனை செய்து பார்த்த பொழுது கனபாடத்திற்கு பிரமாண வாக்கியமே எங்கும் இல்லை. வர்ணக்கிரமத்திற்கு பிரமாண வாக்கியம் இருக்கிறது. வர்ணக்கிரமோக்தி காலே து நானிய சம்ஞாம் சமுச்சரேத் இது. கௌகலீய சிக்ஷையில் வர்ணக்கிரமத்துக்கு பிரமாண வாக்கியங்கள் கிடைக்கின்றன. அதே கௌண்டின்ய சிக்ஷையில் கனபாடத்துக்கு பிரமாணம் கிடைக்கிறதல்லவா என்று கூறினால் அந்த கௌண்டின்ய சிக்ஷா வாக்கிய பிரமாணமானது தைத்திரிய சாக்கைக்கு சம்பந்தப்படாது. ஏனெனில் தைத்திரிய சாக்கைக்கு சம்பந்தப்பட்டிருந்தால் இந்த ஒம்பது சிக்ஷைகள் அது அதையும் சேர்த்து தசசிக்ஷா பிரகீர்த்திதாக என்று சொல்லியிருக்கலாமே. நவசிக்ஷாக என்று என்று நவசப்த நிர்தேசம் எதற்காக செய்தார் என்பதை சற்று கனபாடிகள் யோஜனை செய்து பார்க்க வேண்டும். நவ என்கிற திருடீகரண பதமானது நவத்தை தாண்டி வெளியே போகக்கூடாது என்கிற அர்த்தத்தில்தான் இருக்கிறது. நவதிரவியாணி இது தார்க்கிகாக வதேயுः. தத்திர தத் அந்த மாதிரி இந்த கௌண்டின்ய சிக்ஷா வச்சனமானது கௌண்டின்ய சிக்ஷை பூ மூல பூராவுமே மைத்ராயணிய சாகையை அவலம்பித்தே இயற்றப்பட்டது என்று நாம் சொன்னால் அதில் என்ன தப்பாகும்? இது எப்படி லௌகிக உதாரணத்தை கொண்டு சொல்கிறேன் பாருங்கள். நம் ஆபஸ்தம்ப சூத்திரத்தில் ஆபஸ்தம்ப மகர்ஷியானவர் ஆபஸ்தம்பியர்களுக்கு உதகசாந்தியை சொல்லவே இல்லை. உதகசாந்தி ஜபமானது போதாயனர் தான் சொன்னார். இந்த புரோகிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களுக்கு வருமானம் வேணும் என்கிற லாப நோக்கில் அத்ய போதாயினோக்த பிரகாரேண உதகசாந்தி ஜபகர்ம கரிஷ்யே இது சங்கல்பித்து கொண்டு சொல்லி செய்கிறார்கள். உதகசாந்திக்காக சகசிரம் த்விசகசிரம் ரூபியகாணி கிரகீத்வா சர்வேபி உதகசாந்தி பாடம் படந்தி. ஆனால் ஆந்திர தேசத்தில் உதகசாந்தியை எங்கும் சொல்ல மாட்டார்கள். நம்ம சாக்கா சம்பந்தப்பட்ட ஆபஸ்தம்பர் எப்பொழுது நமக்கு உதகசாந்தியை விதிக்கவில்லையோ அந்நிய சூத்திரத்தில் அந்நிய சாக்கா சூத்திரத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு எதுக்கு வந்தது என்று அவர்கள் தீர்க்கமாக ஆலோசித்து அனுக்தம் அவிருத்தம் அந்நிதோ கிராஹ்யம் இது நியாயத்தையும் புறந்தள்ளிவிட்டு அந்த நியாயம் நமக்கு இங்கே இப்பொழுது வேண்டாம் என்று நிர்ணயித்து அவர்கள் உதகசாந்தி மந்திர ஜபத்தை ஆந்திர தேசத்தில் எங்கும் காண முடியாது, அதுபோல் கர்நாடக தேசத்திலும் காண முடியாது. இந்த திராவிட தேசத்தில் தான் இது உண்டு. அது மாதிரியாகவே இந்த கிருஷ்ண யஜுர்வேதம் அத்தியனம் பண்ணின யஜுர்வேதிகளுக்கு தாங்கள் தான் முன்னே நிற்க வேண்டும், தங்களை அனுசரித்து தான் இதர வேதக்காரர்கள் பாராயணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற சுயநல நோக்குடன் இவர்கள் தங்களை தாங்கள் தங்களுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க வேண்டும், தங்களை அனு அனுசரித்து தான் ரிக்வேத கணபாராயணமே இருக்க வேண்டும் என்று ரிக்வேத கணபாராயணத்தை மூட்டை கட்டி வைத்து விட்டனர், ஓரந்து ஓரங்கட்டி விட்டனர், ஒதுக்கி தள்ளிவிட்டனர். அப்படி ஒதுக்கி தள்ளின ரிக்வேத அஷ்டவிகிருதி கணபாடமானது காஞ்சி பெரியவாளால் கைதூக்கி விடப்பட்டு இங்கு இப்போ இப்பொழுது கூட காஞ்சிபுரம் இடத்தில் கிரமதண்ட பாராயணம், கிரமபூர்வக ஜடபாராயணம், கிரமபூர்வக பஞ்சசந்தி பிரயுக்த கனபாராயணங்கள் அனவரதம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே யதார்த்தமான சத்தியம். ஆகவே யஜுர்வேதத்தில் சொல்லப்பட்ட கனபாடமானது சர்வதா அத்தியந்தம் அத்தியர்த்தம் அசாஸ்திரியமேவா இது நிശ്ചினுமஹா வயம். இப்படியாக இது இருக்க இன்னொன்றையும் ஏதன் மத்தியே சொல்ல வேண்டிய விஷயம் உள்ளது. அதாவது ஒரு நானூறு வருஷம் அதுவா முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வேதபாராயணம் என்பதே கிடையாது. வேதாகி யஜ்ஞார்த்தம் அபிப்பிரவருத்தாக என்று ஜோதிஷ சூத்திரம். வேதங்கள் எல்லாமே யஜ்ஞகர்மானுஷ்டானத்திற்காகவே அவதாரம் செய்தவைகள், வேதபாராயணத்திற்காக அல்ல என்று முடிவு செய்து அனைவரும் அத்தியனம் செய்து ஆதானம் பண்ணி அக்னிஹோத்ராதிகளை சொல்லுவர். த்விதீயாசிரம ஸ்வீகரணாத் பூர்வம் பிரம்மயஜம் படனமானது அனைவருக்கும் உண்டு. பஞ்சவா ஏதே மகாயஜ்ஞாः சததி பிரதாயந்தே தேவயஜ்ஞः பித்ருயஜ்ஞः பூதயஜ்ஞः மனுஷ்யயஜ்ஞः பிரம்மயஜ்ஞ இதி இது. இந்த பஞ்சமகாயஜ்ஞ பாராயணம் பிரம்மச்சரியாசிரமத்தில் சொன்னாலும் கிரகஸ்தாசிரமிலும் ஆசிரமத்திலும் வர்த்திக்கும், வானப்பிரஸ்தாசிரமத்திலும் வர்த்திக்கும், சந்நியாசாசிரமத்திலும் பிரம்ம பஞ்சமகாயஜங்கள் வர்த்திக்கும். இப்படியாகவே இருந்து வந்ததே தவிர சம்பூர்ண வேதபாராயணம் என்பது அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. எப்பொழுது யஜ்ஞகர்மானுஷ்டானமானது பல்பஜமாக ஆகிவிட்டதோ அந்த சமயத்தில் மனுஷர்களிடையே உள்ள க்ஷீணசக்தி, க்ஷீண புத்தி, க்ஷீண ஆயுசு இவைகளை முன்னிட்டு கொண்டு கிரகித்து கொண்டு வேதபாராயணத்தையாவது சொல்லி பிராமணியத்தை காப்பாற்றிக் கொள்ளுவோம் என்று முடிவு செய்தனர் பெரியோர்கள், மகான்கள், மகனீயர்கள், மகானுபாவர்கள். அந்த தத் அந்த காலம் முதற்கொண்டு தற்காலம் முதற்கொண்டு இப்பொழுது வரை அனைவரும் வேதபாராயணம் செய்கின்றனர். ஆகவே சம்ஹிதா பாராயணம் அதிலையும் கூட பாருங்கள், பதபாராயணத்தை விட்டுவிட்டனர். சம்ஹிதா பாராயணம் முடிந்ததும் கிரமபாராயணத்திற்கே செல்கின்றனர். காரணம் என்ன சொல்கிறார்கள் என்றால், சம்ஹிதா பாராயணேன பிரம்மா திருப்திர் திருப்திம் அனுபவதி, பதபாராயணேன ருத்ரஹா பிரீதிம் அனுபவதி, கிரமபாராயணேன யஜ்ஞபுருஷா மகாவிஷ்ணு பிரீதிம் அனுபவதி அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. அதை வச்சுக்கிண்டு சம்ரக்ஷணமூர்த்தியான மகாவிஷ்ணுவின் ப அனுகிரகத்திற்கு பாத்திரமாக வேணும் நாம் அனைவரும் என்கிற புத்தியோடு கூட எல்லா அத்வைதிகளும் எல்லா விசிஷ்டாத்வைதிகளும் அனைத்து துவைதிகளும் தத்தது கிரகங்களிலும் தேவாலயங்களிலும் வேதபாராயணம் ஆதி முதல் அந்தம் வரை செய்யும் செய்யப்படும் போது கிரமபாராயணத்தையே செய்து வருகின்றனர். இது ஒன்றும் தப்பில்லை. ஏனெனில் அக்னிஹோத்திர கர்மானுஷ்டானம் நின்றுவிட்டது. பிராமண்யம் கதம் சம்பாத்தியதே ஏபிஹி வைதிகஜனைஹ இது சம்யக் ஆலோச்சிய ஆலோச்சிய ஏவம் பிரகாரேண அனுஷ்டானம் வினாப்பி பாராயணத்தையாவது செய்து முடிக்க முடித்து கொள்ளட்டும், பிராமண்யம் சம்பாதித்து கொள்ளட்டும் என்கிற உயரிய நோக்கத்துடன் தான் இது கல்பிக்கப்பட்டது இந்த வேத பாராயணம். ஆகவே வேத பாராயணமான வேதா த்விவிதா அப்படிங்கிறார். வேதத்தை ரெண்டாக பிரித்தா அப்போ தான். ஏன்னா அனுஷ்டான கிரம பாராயணம் வேறு, அனுஷ்டான கிரம ரீதியாக அத்தியனமும் வேறு, அத்தியாபனமும் வேறு, அதே மாதிரி வேதபாராயண கிரமமும் வேறு என்று இரண்டாக பிரித்தனர். ஆர்ஷேயா சாரஸ்வதஷ்சா அப்படின்னு அனுஷ்டானம் பண்ணுற ரீதியாக சொல்ல அனுஷ்டானம் பண்ணுற ரீதியாகவும் பாஷ்யம் சொல்கிற ரீதியாகவும் உள்ள பாடத்திற்கு ஆர்ஷேய பாடம் என்று பெயர். ஆர்ஷேய பாடத்தை தான் சுவாமி தூப்புல் நிகமாந்த மகாதேசிகனும் வித்யாரண்ய சுவாமியும் சாயணாச்சாரிய முதலிய மக பல மகனீயர்களும் ஆர்ஷேய பாட ரீதியாகவே அத்தியனம் செய்து அனுஷ்டானம் செய்தனர். இந்த வேதபாராயணம் அந்த க தத் அந்த சமயத்தில் கிடையவே கிடையாது. விக்கிரக வழிபாட்டு முறைகள் பல இருந்தும் கூட கோவில் கல்வி கோவில் மதத்திற்கு இவர்கள் செல்வதில்லை. கிரகத்துடன் நிறுத்தி கொண்டு கிரகார்ச்சனை செய்து கொண்டு சாலக்கிராம திருவாராதனம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செய்து கொண்டு அக்னிஹோத்ராதி அனுஷ்டானங்களை செய்து செய்து கொண்டு இப்படித்தானே கூறுகிறது அதிகரண சாராவளியில் ஸ்ரீபாஷ்யத்திலேயே அதிக அக்னிஹோத்ராதிகள் சர்வமும் ஞானாங்கம் என்று அதிகரண சாராவளியில் சொல்கிறபடியால் அக்னிஹோத்ராதியங்கம் அக்னிஹோ அக்னிஹோத்திராதி அனுஷ்டானம் மொத்தம் ஞானாங்கமேவ அப்படிங்கிறார். அதனால் ஞானமான வேதாந்த சூத்திரத்திலே ஏற்படுகிற வேதாந்த ஞானத்திற்கு அங்கமாகத்தான் அக்னிஹோத்திராதி அனுஷ்டானம் விதிக்கப்படுகிறது அப்படிங்கிறார். அப்படி இருக்கிறபடியினால அங்காத்தியனம் வினா கேவலம் அங்கி அங்கின அங்கி அனுஷ்டானம் கதம் சித்தியதி கதம் பலம் ததாதி இது சிந்தனையும் சர்வைஹி வைதிகைஹி. அதனால தான் அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை அக்னிஹோத்திராதி அனுஷ்டானம் முழுவதும் அறவே போய்விட்டது. இந்த மாதிரி சமயத்தில்தான் காஞ்சி மட பீட்டாதிபதியான ஸ்ரீமதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமீந்திராள் அனுஷ்டானம் அவசியகம் சர்வேஷாம் அப்படிங்கிற புத்தியோடு கூட அக்னிஹோ ஆகிதாக்னி ச சபா என்று நிர்மணி நிர்மாணம் செய்து அவர் எல்லோரையும் கூட்டு எல்லோரும் அக்னிஹோத்திரம் செய்யுங்கள், நித்தியகர்மாவை யாரும் விட்டுவிட வேண்டாம், நித்தியகர்மாவினால தான் பிராமணியம் ஏற்படுகிறது என்று சொல்லி வைஷ்ணவர்கள், மாத்வர்கள், அத்வைதிகள் என்று பேதம் பார்க்காமல் அனைவரையும் அத்தியனம் செய்தவர்களாகவே அவர்கள் கருதி அக்னிஹோத்திரம் செய்பவர்களுக்கு தனியாக ஒரு சதஸ் நடத்தி ஆகிதாக்னி சதஸ் என்று ஒரு சதஸ் நடத்தி அவர்களுக்கு வருஷந்தோறும் மாதந்தோறும் உபகார வேதனம், வருஷந்தோறும் வித்வத் சபா சபாவனைகளெல்லாம் அவர்களுக்கு சன்மானித்து ஆனந்தப்பட்டார். வேதபுருஷனுடைய ஆனந்தமே ஸ்ரீ மடத்தின் ஆனந்தம் என்கிற உயரிய நோக்கத்தை உடையவரே நம் பெரிய மகான் ஸ்ரீமதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமேந்திராள். அந்த மாதிரி அனைவரும் செய்ய வேண்டுமல்லவா? அப்படி இருக்க நம் வைதிகர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தென்கலையாகட்டும் வடகலையாகட்டும் எவருமே அத்தியனம் செய்வதும் கிடையாது, அக்னிஹோத்ராதி அனுஷ்டானமும் கிடையாது, நித்தியகர்மானுஷ்டானமும் செய்வது கிடையாது, வேதார்த்த ஞானமும் கிடையாது, வேதோர்த்த யஜ்ஞகர்மானுஷ்டானமும் கிடையாது. கேவலம் வேதாந்தத்தினாலே மட்டும் பகவான் சந்தோஷப்படுவாரா என்ன? இதை பற்றி அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களும் ஒரு முறை ஆத்மசுத்தி செய்து கொள்ள வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். ஆகவே தற்பொழுது வேதபாராயணம் பண்ணுவதற்கு விதி எங்கே இருக்கிறது என்று பார்த்தோமானால் சௌனகர் சொல்கிறார், வேதமே சொல்கிறது. ஐதரேய பிராமணத்தில் பிரதிர்ணம் பாராயணம் நிர்புஜம் பாராயணம் உபயகாமம் உபயமந்தரேனா என்று சம்ஹிதா பாராயணத்தையும் பதபாராயணம் பாராயணத்தையும் கிரமபாராயணத்தையும் செய்து பெருமா வேதபுருஷனை ஆனந்தப்படுத்த வேண்டும் அப்படி என்று சொல்கிறது. இப்படியாக நமக்கு இந்த வேத பாராயணத்தை அனசன பாராயணமாகத்தான் செய்ய வேண்டுமே தவிர சாப்பிட்ட பிற்பாடு வேத பாராயணம் செய்யக்கூடாது என்றே விதி. ஆந்திர தேசத்தில் இந்த விதி விதியை கடைபிடித்து வருகிறார்கள் இன்றளவும். காலம்பர ஆறு மணி ஆறு மணிக்கு சுவானுஷ்டானத்தை பூர்த்தி பண்ணி கொண்டு ஏழு மணிக்கு வேதபாராயணம் ஆரம்பித்தால் பன்னெண்டு மணி வரைக்கும் வேதபாராயண ஜபத்தை செய்துவிட்டு அதுக்கப்புறம் அபியவகாரம் செய்துவிட்டு அபராஹ்னத்தில் வேதபாராயணம் செய்ய மாட்டார்கள். நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. காலை வேளையும் செய்கிறார்கள், மத்தியானமும் செய்கிறார்கள், சாயங்காலமும் செய்கிறார்கள், ராத்திரியிலும் செய்கிறார்கள். அவ்வியவஸ்தையாகவே இருக்கிறது தமிழ்நாட்டில் வேதபாராயணம். முக்கியமாக பெருமாள் ஏழும் பொழுது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை சூத்திரர்களின் காதில் வேதம் விழக்கூடாது என்கிற சாஸ்திர சாஸ்திர ரகசிய ஞானத்தை உணர்ந்த வைதிகர்கள் அனைவரும், அத்வைதிகள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும் கோவிலை சுற்றி பெருமாள் ஏழும் பொழுது கூடவே பாராயணம் செய்து கொண்டு போவது என்கிற வழக்கம் கிடையவே கிடையாது. தற்பொழுதுதான் அது அவையெல்லாம் ஏற்பட்டது. அப் முன்காலத்தில் என்ன செய்வார்கள் என்றால், அனன்ய பிரயோஜனமாக ஒரு கிரகத்தில், மாட வீதியில் உள்ள ஒரு கிரகத்தில், அக்ரஹாரத்தில் உள்ள கிரகத்தில் வேதபாராயணத்தை வைத்துக் கொள்வார்கள். அந்த பெருமாள் எங்கே ஏழு இருந்து எங்கே வந்தாலும் பரவாயில்லை, காலம்புற ரெண்டு மூணு மூணு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மூணு மணி நேரம். அனசன பாராயணத்துக்கு விரோதமாக இருந்தாலும் பரவாயில்லை, வேத பாராயணத்தை முடிக்க வேண்டும், பகவானை சந்தோஷப்படுத்த வேண்டும். இந்த ஊரில் உள்ள திவ்யமங்கள விக்கிரகத்துக்கு எவ்வித பிரதிபந்தகம் இல்லாமல் சுவாச விஸ்வாச ரூபமான வேதமானது விளங்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்துடன் தர்மசாஸ்திரத்தை மீறினாலும் அதுவும் தர்மசாஸ்திரம்தான் என்கிற பெரியவர்களின் உயரிய நோக்கத்துடன் பாராயணம் செய்யப்பட்டு வந்தது. வைஷ்ணவர்களும் அப்படித்தான் செய்தார்கள், அத்வைதிகளும் அப்படித்தான் செய்தார்கள். அதற்கப்புறம் காலம் மாறி கிரகத்தில் செய்வதை விட்டுவிட்டு பின்னாடியே போவது, பெருமாள் எழுதினால் பின்னாடியே வேதம் சொல் சொல்லிக்கொண்டு போவது என்று சொன்னால் ராமானுஜ மதத்திற்கு இது சுத்தமாக விரோதமாகவே ஆகும். ஏனெனில் அபசூத்ராதிகரணத்தில் ஸ்ரீபாஷ்யத்தில் ஜது லோகாதினா ஸ்ரவணே ஸ்ரோத்ர பிரதிபூரணம் தாரணே சரீரபேதா தஸ்மாத் சூத்திர சமீபே நாத்தியேதவியா அப்படின்னு சொல்கிறாருங்க ராமானுஜர். அப்படி இருக்கும் பட்சத்தில் பின்னாடி சொல்லி கொண்டு போனால் சகல ஜாதிகளும் கூடவே வருகிறது, சகல ஜாதிகள் காதுகளிலும் இது வேதம் விழுகிறது. அப்படி இருக்கும்போது பகவானுடைய கடாட்சத்தினால் எல்லாம் ஒன்றும் கிடையாது, சொல்லலாம், தப்பு கிடையாது என்று இவர்களுக்கு இவர்களே ஒரு நியாயத்தை கல்பித்து கொண்டு ரோடு ரோடுகளில் பாராயணம் எப்படி செய்ய முடியும்?
நான்கு மாட வீதிகளில் பிராம வைதிகர்களே நிரம்பி இருந்த கிரகங்களை உடையவர்களாக இருந்தபடியால் நான்கு மாட வீதிகளிலே சொல்லுவதில் தப்பில்லை என்று ஒரு நியதியை ஏற்படுத்தி கொண்டு காஞ்சிபுரத்தில் இப்பவும் கூட வேத பாராயணத்தை செய்யும் பொழுது நாலு மாட வீதியையும் சுற்றி வந்துட்டு ஒரு வீதியில் பாராயணம் செய்யாமல் மௌனமாக வந்து விடுவார்கள். ஏனெனில் அந்த வீதியில் சூத்திரர்கள் குடி வந்து விட்டார்கள், ஆகவே இதை நாம் சொல்ல வேண்டாம் என்று ஓரளவாவது தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தனர். தற்பொழுது அது கூட இல்லாமல் எங்கே பெருமாள் முப்பது இருபது மைல் தள்ளி பெருமாள் போனாலும் கூடவே பாராயணம் செய்து கொண்டு போவது, சமஸ்த ஜாதிகள் காதுகளிலேயும் வேதத்தை போடுவது, எல்லோரும் வேதம் கேட்கும்படியாக செய்வது, இப்படி என்றால் தர்ம விரோதம் இல்லையா இது? இதை பற்றியும் சற்று சிந்திக்க வேணும். இவையெல்லாம் இப்படி கோளாறுகளாக இருக்கிறபடியால் தான் ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு வேதாத்தியனம் வருவதில்லை என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அத்வைதிகள் தற்போது கூட திருவண்ணாமலையில் பார்க்கலாம், வேறு ஒரு ஊரில் ஊரில் பார்க்கலாம், தில்லை ஸ்தானத்தில் பார்க்கலாம், திருவையாறு எல்லா இடம் சப்தஸ்தானத்தில் பார்க்கலாம். எல்லா இடத்திலுமே ஒரு கிரகத்தில் இருந்து கொண்டு தான் வேத பாராயணம் பகவானுக்காக சங்கல்பித்து கொண்டு எல்லா பாராயணங்களும் செய்வர். கிரம பாராயணமாகட்டும் மூல பாராயணமாகட்டும் செய்வர். பெருமாளுடன் ஈஸ்வரனுடன் பின் சென்று தொடர்ந்து சென்று பாராயணம் செய்வது என்பது அத்வைத சம்பிரதாயத்தில் இல்லை. தர்ம தர்மத்திற்கு நாம் கட்டுப்படாவிட்டால் யார் கட்டுப்படுவார்கள்? ஆகவே தர்மத்திற்கு நாம் கட்டுப்பட வேணும் என்பது அவர்களுடைய நியதியாக இருக்கிறது. ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு தர்மத்தை கட்டுப்ப அந்த தர்மத்திற்கு கட்டுப்படுவதில் மிகுந்த ஆலோசனை. நம்ம இஷ்டம், நம்ம பெருமாள், நம்ம நம்மளை யார் அடக்கிறது என்கிற ரீதியில் அவர்கள் செல்வார்கள். இவர்களையும் யாரும் அடக்க முடியாது, சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. அவரவர் இஷ்டம், அவரவர் விதி வழி அடையின் என்னனரே என்கிற நம்மாழ்வார் பாசுரமே இதற்கு பிரமாணமாக கூறுகிறேன். இப்படியாக இந்த ஒன்பதாவது பாகமானது நிறைவு பெறுகிறது. அனைத்து வைதிகர்களும் அடியேனிடம் கோபப்படுவார்கள், கோபித்து கொள்ள வேண்டாம் என்று புனஃ புனஹ பிரார்த்தையாமி. ஆகவே கணபாராயணம் என்பது அத்தியந்தம் அசாஸ்திரியமேவா, விருதா பாராயணம், கணபாடோ விருதா விருதா என்று கூறி இந்த ஒன்பதாவது பாகத்தை முடித்துக் கொள்கிறேன். பத்தாவது பாகம் சம்ஸ்கிருத பாஷையிலேயே இனி தொடரும் என்றும் விஞ்ஞாபித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அதிகோ.